ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 10/6/1977. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மந்திரம் மற்றும் இயந்திரத்தை நிரந்தரமாக உபயோகிப்பதனால் வேற்றுமை நீங்கிவிடும். பாப்தாதா அனைத்து குழந்தைகளின் தற்சமய நிலை மற்றும் இறுதி நிலை இரண்டையும் பார்க்குறாங்க. அங்கங்கே தற்சமயத்தின் மற்றும் இறுதி நிலையில் வித்தியாசம் தென்படுது. மேலும் சில இடங்களில் மிகுந்த வித்தியாசம் தென்படுது. மிகுந்த வித்தியாசம் ஏன் இருந்துருது? லட்சியமும் அனைவருக்கும் மிக உயர்ந்தவர் ஆகணும் என்ற ஒன்று தான் இருக்குது. மேலும் பதவியை பிராப்தி செய்விப்பவரும் ஒருவர் தான். நேரத்தினுடைய வரதானம் மற்றும் வரமளிக்கும் வள்ளலுடைய வரதானமும் அனைவருக்கும் கிடைச்சிருக்கு. முயற்சி செய்யும் மார்க்கமும் ஒன்றுதான். அழைத்து செல்பவரும் ஒருவர் தான். இருந்தும் இவ்வளோ வித்தியாசம் ஏன் ஏற்பட்டுடுது, என்ன காரணமாக இருக்குது என்று அந்த காரணத்தை பார்த்துட்டு இருந்தோம் அப்படிங்கிறாங்க பாபா. தற்சமயத்துக்கு ஏற்றபடி முக்கிய காரணமாக என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று முதன் முதலான மன்மனாபவ, அதாவது நான் தான் தேவதையாக போகிறவன் என்னும் பாப்தாதா மூலமாக கிடைச்சிருக்கும் மந்திரத்தை எப்பொழுதும் நினைவில் வைக்கிறது இல்லை. பக்தி மார்க்கத்தில் கூட மந்திரத்தை ஒரு பொழுதும் மறப்பதில்லை. மந்திரத்தை மறப்பது அப்படின்னா குருவிடமிருந்து பிரிந்து சென்று விடுவோம் என்கிற பயம் இருக்குது. ஆனால் குழந்தைகள் ஆன பிறகு என்ன செஞ்சிட்டீங்க? பக்தர்களுக்கு இருப்பதை போன்ற பயமும் அகன்றுடுச்சு. இன்னும் முயற்சி செய்வதில் அதிகார உரிமையை புரிந்து கொள்வதனுடைய லாபத்தை தவறாக எடுத்துக்கொண்டு தந்தையால் கொடுக்கப்பட்ட மந்திரத்தை மற்றும் ஸ்ரீமத்தை முழுமையான முறையில் நடைமுறையில் கொண்டு வருவதில்லை. ஒன்று மந்திரத்தை மறந்துடுறாங்க. அடுத்தது மாயாஜித் ஆவதற்கு பாபா கொடுத்திருக்கும் பல்வேறு எந்திரங்களை சரியான நேரத்தில் உபயோகிப்பதில்லை. ஒருவேளை மந்திரம் மற்றும் இயந்திரம் என்ற இந்த இரண்டு விஷயங்களை நடைமுறை வாழ்க்கைக்காக இயந்திரம், அதாவது புத்தியோகத்தை நினைப்பதற்காக மற்றும் புத்தியை ஒருமுகப்படுத்துவதற்காக பயன்படும் மந்திரத்தை நினைவு வச்சிங்க அப்படின்னா வேற்றுமை அகன்றுடும். மன்மனாபவ என்பதை தினசரி கேட்குறீங்க மற்றும் மற்றவர்களுக்கும் சொல்கிறீங்க. ஆனால் நினைவு சொரூபமாக எந்த அளவு ஆகியிருக்கீங்கன்னு கேட்குறாங்க பாபா.
முதல் பாடம் மகா மந்திரம். இந்த மந்திரத்தினுடைய நடைமுறை தாரணையினால தான் முதல் நம்பரில் வர முடியும். முதல் பாடத்தின் நினைவு சொரூபத்தின் குறைவின் காரணமாகத்தான் வெற்றி அடைபவர் ஆவதிலும் மதிப்பெண் குறைஞ்சிடுது. மந்திரம் ஏன் மறந்துடுது? ஏன்னா பாப்தாதா ஒவ்வொரு நேரத்தையும் நினைவு செய்வதன் பொருட்டு என்னென்ன வழிகாட்டுதல் கொடுத்திருக்கிறாரோ அதை மறந்துடுறீங்க. அமிர்த வேளையினுடைய நினைவிற்கான சொரூபம், இறை ஞானத்தை படிப்பதற்கான நினைவின் நினைவு சொரூபம், காரியம் செய்து கொண்டே கர்மயோகியாக இருப்பதற்கான நினைவு சொரூபம், ட்ரஸ்டியாகி தன்னுடைய உடல் நிர்வாகத்திற்கான காரியங்களின் நேரத்தில் நினைவு சொரூபம், அநேக விகாரி ஆத்மாக்களின் நெருக்கத்தில் வரும் நேரத்திற்கான நினைவு சொரூபம், தீய எண்ண அலைகளை பரப்பும் ஆத்மாக்களின் எண்ண அலைகளை மாற்றம் செய்யும் காரியம் செய்வதற்கான நேரத்தின் நினைவு சொரூபம் என்ற அனைத்து வழிகாட்டுதல்களும் கிடைச்சிருக்குது. நினைவு இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்படி எதிர்காலத்தில், அதாவது சத்தியுகத்தில் எப்படி நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆடையை மாற்றுவீங்க? ஒவ்வொரு நேரத்தின் காரியத்துக்கான ஆடை மற்றும் அலங்காரம் வேறு வேறாக இருக்கும். அப்படி இந்த பயிற்சியை இங்கே தாரணை செய்கிறதுனால எதிர்காலத்தில் பலனின் ரூபத்தில் பிராப்தி செய்வீங்க. அங்கே ஸ்தூலமான ஆடையை மாற்றுவீர்கள். மேலும் இங்கே எப்படி நேரமோ எப்படி காரியமோ அப்படி நினைவு சொரூபம் இருக்கட்டும். பயிற்சி இருக்குதா அல்லது மறந்துடுதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இந்த நேரத்தின் உங்களுடைய பயிற்சியினுடைய நினைவார்த்தமாக பக்தி மார்க்கத்திலும் கூட மிக பிரசித்தி பெற்ற கோயில்களிலும் அங்கேயும் நேரத்துக்கு ஏற்றபடி ஆடையை மாற்றாங்க. ஒவ்வொரு தரிசனத்திற்கான ஆடை வேறு வேறாக தயாரிக்கப்பட்டு இருக்குது. அப்படி இந்த நினைவு சின்னமும் எந்த ஆத்மாக்களினுடையதுன்னு கேட்குறாங்க. எந்த ஆத்மாக்கள் இந்த சங்கமயுகத்தில் எப்படி நேரமோ அப்படி சொரூபத்தை உருவாக்குவதற்கான பயிற்சி உடையவர்களாக இருக்கிறாங்களோ அவங்களுடையது. பாப்தாதா குழந்தைகளுடைய முழு நாளின் தினசரி நடவடிக்கைகளை சோதனை செய்கிறாங்க. ரிசல்ட்டில் நேரத்துக்கு தகுந்த மாதிரி நினைவு சொரூபத்தினுடைய பயிற்சி குறைவாக தென்படுது. நினைவில் இருக்குது, ஆனால் சொரூபத்தில் வர தெரியல. அமிர்த வேளையினுடைய நேரமாக இருக்கும். அந்த நேரம் விசேஷமாக குழந்தைகளுக்காக அனைத்து சக்திகளினுடைய வரதானத்தின், அனைத்து அனுபவங்களின் வரதானத்தின் தந்தைக்கு சமமாக சக்திசாலியான லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் சொரூபத்தில் நிலைத்திருப்பதற்கான உழைப்பு குறைவு, பிராப்தி அதிகம் ஆவதற்கான பொன்னான நேரம்.
அந்த நேரத்திலும் மாஸ்டர் விதை ரூபம் வரதானி சொரூபத்தின் என்ன நினைவு இருக்கணுமோ அதற்கு பதிலாக, சக்திசாலியான சொரூபத்துக்கு பதிலாக, தந்தைக்கு சமமான நிலையை அனுபவம் செய்வதற்கு பதிலாக எந்த சொரூபத்தை தாரணை செய்கிறாங்க? பெரும்பான்மையோர் முறையீடு செய்கிறாங்க அல்லது புகார் செய்கிறாங்க அல்லது மனமுடைந்து போன சொரூபமாக்கி அமர்ந்துடுறாங்க. வரதானி உலகத்துக்கு நன்மை செய்யும் சொரூபத்துக்கு பதிலாக தனக்கு வரதானத்தை கேட்பவராக ஆகிடுறாங்க. அல்லது தன்னுடைய புகார்கள் அல்லது மற்றவர்களுடைய புகார்களை செய்கிறாங்க. ஆகையினால எப்படி நேரம் அப்படி நினைவு சொரூபம் இல்லாத காரணத்தினால சக்திசாலியான சொரூபமாகவும் ஆக முடியல. இந்த விதமாக முழு நாளின் நடவடிக்கைகளில் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி சொரூபத்தை தாரணை செய்யாத காரணத்தினால வெற்றி கிடைப்பதில்லை, பிராப்தி ஆகிறதில்லை. பின்பு குஷி ஏன் ஏற்படுறதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான காரணம் என்ன? இயந்திரம் மற்றும் மந்திரத்தை மறந்துடுறாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இன்றைய நாட்களினுடைய பெயர் பெற்றவங்க அல்லது யாரை பெரிய மனிதர்கள் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களும் எந்த மாதிரி மேடையில் செல்கிறாங்களோ அதே மாதிரியான ஆடை, அதே ரூபம், அதாவது தன்னுடைய சுபாவத்தையும் அதற்கு ஏற்ற மாதிரி வைத்து கொள்ளும் இந்த நடைமுறை இருக்குது. ஒருவேளை குஷி நிறைந்த உற்சவத்தின் மேடையில் செல்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய சொரூபத்தையும் அதற்கு ஏற்றபடி பார்ப்பாங்க. எப்படி மேடையோ அப்படி சொரூபம் அப்படிங்கிற பயிற்சி உடையவராக இருப்பாங்க. அது அற்ப காலத்திற்கானதாக இருந்தாலும் சரி அல்லது செயற்கையானதாக இருந்தாலும் சரி, ஆனால் யார் இந்த மாதிரி பயிற்சி உள்ள நபராக இருப்பாரோ அவர்தான் அனைவர் மூலமாகவும் மகிமைக்குருவராக ஆகிறார். அவர்களுடையது செயற்கையானது, உங்களுடையது உண்மையானது. அப்படி உண்மை மற்றும் ராயல் தன்மையினுடைய பயிற்சி உள்ளவராக ஆகுங்க. என்னவாக இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, யாருடையவராக இருக்கீங்க, அந்த நிலைமையில் இருங்க. முதல்ல ஒவ்வொரு நேரமும் அந்த மாதிரியான சொரூபம் இருந்ததா அப்படின்னு சிந்திச்சு பாருங்க. ஒருவேளை இல்லை அப்படின்னா உடனே தன்னை சோதித்த பிறகு மாற்றம் செய்யுங்க. காரியம் செய்த பிறகு செய்யாமல் காரியம் செய்வதற்கு முன்பு நினைவு சொரூபத்தை சோதனை செய்யுங்க. எங்காவது ஏதாவது காரியத்துக்காக செல்ல வேண்டியது இருக்குதுன்றா என்றாலும் செல்வதற்கு முன்பாக தயார் செய்வதாக இருக்குமே என்று சென்ற பிறகு அல்ல அப்படிங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி ஒவ்வொரு காரியம் செய்வதற்கு முன்பும் நிலையில நிலைத்திருப்பதற்கான தயார் செய்யுங்க. செய்த பிறகு யோசிக்கிறதுனால செய்த காரியத்தினுடைய பிராப்திக்கு பதிலாக வேதனை அடைய வேண்டி வந்துடுது.
அப்படி துவாபர யுகத்திலிருந்து பிராப்திக்கு பதிலாக பிரார்த்தனை மற்றும் பச்சாதாபத்தை அடைந்தீங்க. அதாவது பச்சாதாபம் அப்படின்னா வேதனையை அடைஞ்சிங்க. ஆனால் இப்போ பிராப்திக்கான நேரம். அப்படி பிராப்திக்கான ஆதாரமாவது எப்படி நேரமோ அப்படி நினைவு சொரூபம். என்ன குறை செய்கிறீங்க என்று இப்பொழுது புரிந்ததான்னு கேட்குறாங்க பாபா. அனைவருமே தெரிஞ்சிருக்கீங்க, தெரிவதிலும் அனைத்தையும் தெரிந்தவர்களாக ஆகிட்டீங்க. ஆனால் தெரிந்த பிறகு அந்த மாதிரி நடப்பதும் மற்றும் ஆவதும் வேண்டும் இல்லையா? ஒருவேளை யாராவது நினைவு மறந்த பிறகு நீங்கள் யாருக்காவது இந்த மாதிரி செய்யாதீங்க அல்லது இந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிற அந்த ஞானம் சொன்னீங்க அப்படின்னா என்ன பதில் சொல்லுவாங்க? நீங்கள் எதை தெரிஞ்சிருக்கில்லையோ அவை அனைத்தையும் நாங்கள் தெரிஞ்சிருக்கிறோம் என்று தான் சொல்லுவாங்க. அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அனைத்தையும் தெரிந்தவர் ஆகிட்டீங்க இல்லையா? ஆனால் அனைத்தையும் தெரிந்தவர் பலகீனமாக எப்படி ஆகிறாங்க? செய்யக்கூடாது அப்படின்னு புரிந்தும் இருக்காங்க, பிறகு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவு பலகீனமாக இருக்கிறாங்க. அப்படி தெரிந்து கொள்வதில் நம்பர் 1 ஆக இருக்கவே இருக்கிறாங்க. இப்போ நடப்பதில் நம்பர் 1 ஆகுங்க, புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இப்பொழுது என்ன செய்யணும்? கேட்பது மற்றும் சொரூபமாவது. ஒவ்வொரு வாரமும் நேரத்துக்கு தகுந்த மாதிரி நினைவு சொரூபமாவதற்கான பயிற்சி செய்யணும், நடைமுறையில் அனுபவம் செய்யணும் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. எப்பொழுதும் தந்தையினுடைய நினைவில் இருந்து கொண்டே ஒவ்வொரு காரியமும் செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. தந்தையின் நினைவில் இருப்பது சுலபமா அல்லது கடினமா? ஒருவேளை சுலபமான விஷயம் அப்படின்னா நிரந்தரமான நினைவு இருக்கணும். சுலபமான காரியம் நிரந்தரமாக மற்றும் இயல்பாக நடந்து கொண்டே இருக்கும். அப்படின்னா நிரந்தரமாக தந்தையினுடைய நினைவு இருக்குதான்னு கேட்குறாங்க. நினைவு நிரந்தரமாக இருப்பதற்கான சாதனம் மிக சுலபமானது. ஏன்? ஒருவேளை உலகியல் முறையில் கூட பார்த்தீங்க அப்படின்னா யாருடைய நினைவு இயல்பாகவும் சுலபமாகவும் இருக்குது? யார் மேல் அன்பு இருக்குதோ, எந்த நபர் மற்றும் வைபவத்தின் மேல் அன்பு இருக்குதோ அது விரும்பாவிட்டாலும் நினைவில் வரும். உடல் மேல் அன்பு ஏற்பட்டு விட்டது என்றால் உடலினுடைய உணர்வு மறக்கிறதா? இல்லைதான் இல்லையா? விரும்பினாலும் மறப்பதில்லை. ஏன்? ஏன்னா அரைக்கல்பமாக உடல் மிக அன்புக்குரியதாக இருந்தது. எப்படி உலகியல் முறையில் கூட அன்பான நபர் மற்றும் பொருள் இயல்பாக நினைவிருக்குது, அதே மாதிரி இங்கே அனைத்தையும் விட அன்பானவர் அன்புக்குரியவர் யார்? தந்தை தான் இல்லையா?
இவரை விட வேறு யாரும் அன்பானவராக இருக்க முடியாதுதான் இல்லையா? ஆகவே மிகவும் அன்புக்குரிய காரணத்தினால சுலபமாக மற்றும் நிரந்தரமாக நினைவு இருக்கணும். இருந்தாலும் ஏன் இருப்பதில்லை? அதற்கான காரணம் என்னன்னு கேட்குறாங்க பாபா. இதிலிருந்து இதுவரையிலும் கூட வேறு எங்கோ கொஞ்சம் அன்பு மாட்டிகிட்டு இருக்குது அப்படிங்கிறது நிரூபணமாகுது. முழுமையான அன்பை தந்தை மேல் வைக்கல. ஆகவே தான் நிரந்தரத்துக்கு பதிலாக ஒரு தந்தைக்கு பதிலாக வேறு பக்கங்களிலும் புத்தி போயிடுது. அப்படி மிகவும் அன்புக்குரிய தந்தையின் அன்பை முதல்ல அனுபவம் செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆத்மீக அன்பினுடைய அனுபவம் செஞ்சிருக்கீங்களா? ஆத்மா அப்படின்னா ஆத்மாவினுடைய அன்பும் ஆத்மீகமாக இருக்கும் இல்லையா? அப்படி ஆத்மீக அன்பினுடைய அனுபவம் இருக்குதான் பாபா கேட்குறாங்க. அனுபவம் செய்த விஷயம் ஒருபோதும் மறக்க முடியாது. ஆத்மீக அன்பினுடைய அனுபவம் அது ஒரு வினாடிக்கான அனுபவமாக இருந்தாலும் கூட எவ்வளவு உயர்ந்தது. ஒருவேளை ஒரு நொடியில் அந்த அன்பினுடைய அனுபவத்தில் சென்றுட்டீங்க அப்படின்னா முழு நாளும் என்ன ஆகும்னு கேட்குறாங்க. எப்படி ஏதாவது சக்திசாலியான பொருள் ஒன்று இருக்குதுன்னா அதனுடைய ஒரு துளி கூட மிகுந்த காரியங்களை செய்ய முடியும். சக்தி குறைவான பொருளின் எவ்வளவு துளிகள் இட்டாலும் இவ்வளவு செய்ய முடியாது. அப்படி ஆத்மீக அன்பின் ஒரு சில வினாடிகள் கூட மிகுந்த சக்தி கொடுக்குது. அப்பொழுதுதான் மறக்கும் பயிற்சியில் உதவி செய்யுது. அப்படின்னா அனுபவியாக இருக்கீங்களா அல்லது கேட்போராக மட்டும் இருக்கீங்களா அல்லது ஏற்றுக்கொண்டீர்களான்னு கேட்குறாங்க பாபு. எது தந்தையின் குணமாக இருக்குதோ அந்த அனைத்து குணங்களினுடைய அனுபவியாக இருக்கீங்களா அப்படின்னு சோதனை செய்யுங்க. எவ்வளோ அனுபவி ஆத்மாவோ அந்தளவு மாஸ்டர் சர்வசக்திவான். முயற்சி செய்வதனுடைய வேகம் குறைவான காரணத்தினால அனுபவத்துக்கு பதிலாக சொல்பவர்களாக இருக்கீங்க. அனுபவத்தில் செல்வதனால் வேகம் தானாகவே அதிகரிச்சிரும் சொல்கிறாங்க. எப்படி தந்தை எப்பொழுதும் சக்திசாலியாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி தன்னை எப்பொழுதும் சக்திசாலியானவர் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. தந்தை சில நேரம் சக்திசாலியானவராகவும் சில நேரம் பலகீனமானவராகவும் இருக்கிறாரா அல்லது எப்பொழுதும் சக்திசாலியானவராக இருக்கிறாரான்னு கேட்குறாங்க. எப்பொழுதும் சக்திசாலியாக இருக்கிறார் இல்லையா? அந்த மாதிரி சக்திசாலியாக இருக்கிறார். அதனால் தான் தந்தையிடமிருந்து சக்தியினுடைய தானத்தை பெறுறாங்க. தந்தை சக்தி சுரூபமாக, அதாவது சக்தியையும் கொடுப்பவர் என்றால் குழந்தைகளுக்கு என்ன ஆகணும்? சக்தி பெறுபவராகவா அல்லது கொடுப்பவராகவான்னு கேட்குறாங்க. தந்தை வந்ததுமே அனைத்தினுடைய அதிகாரியாக ஆக்கிவிடுகிறார்.
எப்போ வந்த உடனே அனைத்தையும் கொடுத்துடுறார் அப்படின்னா கேட்பதற்கு என்ன அவசியம் இருக்கும்? கேட்காமலேயே கிடைச்சிருது அப்படின்னா கேட்பதற்கான அவசியமே இருக்குதா? கேட்பதனால் குஷி ஏற்படுவது கிடையாது. யாரிடம் ஞானம் இல்லையோ அவர்கள் சக்தி கொடுங்கள், உதவி கொடுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. உதவி கிடைப்பதற்கான வழி தைரியம். தைரியமுள்ள குழந்தைகளுக்கு கிடைக்கும் தந்தையினுடைய உதவி. தைரியம் வைத்தீர்கள் அப்படின்னா லட்சம் மடங்கு உதவி கிடைக்கும். ஒன்றை செய்வது மேலும் லட்சத்தை பெறுவது என்ற இந்த கணக்கை தெரிஞ்சிருக்கீங்க தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆகையினால தைரியத்தை ஒரு பொழுதும் இழக்கக்கூடாது. தைரியத்தை விட்டுட்டீங்க அப்படின்னா சொத்தை விட்டீர்கள். சொத்தை விட்டீங்க அப்படின்னா தந்தையை விட்டீங்க. என்ன ஆனாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, தைரியத்தை விடக்கூடாது. தைரியத்தை விட்டீர்கள் என்றால் உயிரை விட்டீர்கள். தைரியம்தான் இந்த மர்ஜீவா வாழ்க்கையினுடைய சுவாசம். சுவாசமே போயிடுச்சு அப்படின்னா வேறு என்ன இருக்குது? தைரியம் இருக்குது அப்படின்னா மயக்கம் அடைந்தவர்கள் கூட விழிப்பற்று விடுவாங்க. அறிவியலினுடைய புத்திக்கான காரணமும் தைரியம்தான். தைரியத்தின் ஆதாரத்தினால நிலவு வரை சென்றுடுறாங்க இல்லையா? பகலை இரவாகவும் மேலும் இரவை பகலாகவும் ஆக்கிடுறாங்க. தைரியம் வைத்து செல்றவங்களுக்கு சுலபமாக வரதானம் பிராப்தி ஆயிடுது. கடினமும் சுலபமாயிடுது. அசம்பவ விஷயமும் சம்பவம் ஆயிடுது. பிரம்மகுமாரிகள் என்ன சொல்கிறாங்க மற்றும் என்ன செய்கிறாங்க அப்படின்னு அனைவருமே பார்க்குறாங்க. ஆகையினால என்ன சொல்கிறீங்களோ அதை செய்பவர்களாக ஆகுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. பகவான் கிடைச்சிட்டார், பகவான் கிடைச்சிட்டார் அப்படிங்கிற கோஷத்தையும் போடுறீங்க. ஆனால் பகவான் கிடைத்து விட்டார் அப்படின்னா புத்தி அந்த பக்கம் செல்லும் அளவுக்கு வேறு ஏதாவது இன்னும் தேவையாக இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆகையினால அப்படி அதாவது ஒருவரிடமிருந்து அனைத்து பிராப்திகளையும் அடையும் அனுபவத்தை அனைவரின் எதிரில் காண்பீங்க. உங்களுடைய சக்தி சொரூபத்தை இப்பொழுது அனைவரும் பார்க்க விரும்புகிறாங்க. இப்போ மகாரதிகளுக்கு ஏதாவது திட்டத்தை உருவாக்கணும். விக்ன விநாசக்காக ஆவதற்கான வழி எது? அதாவது தடையை அழிப்பவராக ஆவதற்கான வழி எதுன்னு பாபா கேட்குறாங்க. நாடகப்படி என்ன நடக்குதோ அது நாடகப்படி நடந்தது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு மேலே சென்றுக்கிட்டே இருக்கவா? ஆத்மாக்களுக்கு தீமை ஏற்பட்டு கொண்டிருக்குது அப்படின்னா இரக்க மனமுடையவர் என்ற காரணத்தினால அந்த ஆத்மாக்களுக்கு தீமை நடக்காத அளவுக்கு என்ன செய்யணும்? அதற்காக ஏதாவது வழியை கண்டுபிடிக்கணும். சுற்றுப்புற சூழ்நிலையை சக்திசாலியாக ஆக்குவதற்காக இப்போ ஏதாவது திட்டம் வேணும். இப்போ இந்த ஒரு அலை அடிச்சிட்டு இருக்குது. ஒன்று பொதுவான தடை, இன்னொன்று எதில் அநேக ஆத்மாக்களுக்கு தீமை இருக்குது.
அநேக ஆத்மாக்களுக்கு தீமை ஏற்படுவதற்காக அவர் தன்னைத்தானே காரணமாக்கி விடுகிறார். இந்த மாதிரியான அலை இப்பொழுது அடிச்சிட்ருக்கு. அவங்களுக்காக திட்டத்தை உருவாக்குங்க. மகாரதிகள் எண்ணத்தை உருவாக்குவது அல்லது திட்டத்தை உருவாக்குவது என்ற இதுவும் சுற்றுப்புற சூழலில் பரவுது. சூழ்நிலையை மாற்றணும். தற்சமயம் இந்த விஷயத்திற்கான தேவை இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. அப்படி விக்ன விநாசக் என்ற பெயர் இருக்குது அப்படின்னா அது தன்னுடைய எண்ணம், சொல், செயலில் தென்படணும். எப்படி தீயை அணைக்கிறவங்க இருக்கிறாங்க, தீ பிடித்தது அப்படின்னா தீயை அணைக்காமல் அவர்களால் இருக்க முடியாது. எப்படிப்பட்ட கடினமான காரியமாக இருந்தாலும் திட்டமிட்டு தீயை அணைப்பாங்க இல்லையா? நீங்களும் தடைகளை அழிக்கிறவங்க, சூழ்நிலை எப்படி அகற்றுவது? எண்ணத்தை உருவாக்குனீங்க அப்படின்னா சூழ்நிலை மாறும். இதுவோ தொடக்கத்திலிருந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த தடைகள் ஏற்படத்தான் வேண்டும். மரம் விற்று போகத்தான் வேண்டும் என்று லேசாக ஆக்காதீங்க. தடை ஏற்பட்டிருப்பதை அழியுங்க. எப்படி ஏதாவது ஸ்தூல நஷ்டம் ஏற்பட்டுட்டு இருக்குது அப்படின்னா அப்படியே விட்டுட மாட்டாங்க. தூரத்தில் இருந்தும் ஓடி வந்து நஷ்டப்படுபவரை காப்பாற்றுவதற்காக அவரை காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் இயற்கையாகவே வரும். இதுவோ நடந்து கொண்டு தான் இருக்குது என்று அப்படி இல்லை. இது நாடகம். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அவரவர்களுடைய பங்கு இருக்குது என்று குழப்பத்தில் வர்றதில்லை. ஆனால் நீங்கள் பாதுகாப்பு மற்றும் இரக்கம் காட்டுறவங்க. இந்த பாவனையோடு யோசிங்க. தடைகளை அழிப்பவர்கள் நீங்கள் இந்த லட்சியத்தை வைக்கணும். எந்த விஷயத்திற்கான லட்சியம் வைக்கிறீங்களோ அது மெது மெதுவாக நடந்தேறிடும். மற்றும் கவனம் மட்டும் வேணும். மகாரதிகள் அனைத்து விதிகள் மற்றும் அனைத்து சக்திகளையும் லட்சியம் தனக்காக மட்டும் உபயோகிக்கக்கூடாது. இந்த யோசனை இப்பொழுது இருக்குதா அல்லது இல்லையா? இருக்கணும். இதிலிருந்து விலகி போகக்கூடாது. விலகி போனீங்க அப்படின்னா தனிப்பட்ட ராஜா ஆவீங்க, உலக மகாராஜா ஆக முடியாது. உலக நன்மைக்கான பாவனை வைக்கிறதுனால உலக மகாராஜா ஆவீங்க. உலக நன்மைக்கான பாவனை வைக்கிறதுனால உலக மகாராஜா ஆவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. வரதானம், தடைகளை பொழுதுபோக்கிற்கான விளையாட்டு அப்படின்னு புரிந்து கடந்து செல்லக்கூடிய தடையற்றவர் மற்றும் வெற்றி அடைபவர் ஆகுக. தடையற்றவர் மற்றும் வெற்றி அடைபவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, தடைகளை பொழுதுபோக்குக்கான விளையாட்டு அப்படின்னு புரிஞ்சு அதை கடந்து செல்லுங்கிறாங்க. தடை வருவது இது நல்ல விஷயம். ஆனால் தடை தோல்வியை கொடுக்கக்கூடாது. தடை வருவது எதற்கு? தடை வருவதே உறுதியாக ஆக்குவதற்காகத்தான்.
ஆகையினால தடைகளை கண்டு பயப்படுவதற்கு பதிலாக அவற்றை பொழுதுபோக்குக்கான விளையாட்டு அப்படின்னு புரிந்து கடந்து சென்றுடுங்க. அப்பதான் தடையற்றவர், வெற்றி அடைபவர் அப்படின்னு சொல்வோம். எப்போ அனைத்து சக்திகளும் நிறைந்த தந்தை துணையாக இருக்கிறார் அப்படின்னா பயப்படுவதற்கான எந்த விஷயமும் இல்லை. தந்தையினுடைய நினைவில் மற்றும் சேவையில் பிஸியாக மட்டும் இருந்தீங்க அப்படின்னா தடையற்றவர்கள் ஆவீங்க. எப்பொழுது புத்தி ஓய்வாக இருக்குது அப்படின்னா தான் தடை அல்லது மாயா வருது. பிஸியாக இருந்தீங்க அப்படின்னா மாயா மற்றும் தடை விலகி சென்றிடும். ஸ்லோகன்: சுகம் என்ற கணக்கில் சேமிப்பதற்காக விதிமுறைப்படி இதயபூர்வமாக அனைவருக்கும் சுகம் கொடுங்கள். விதிமுறைப்படி இதயபூர்வமாக அனைவருக்கும் சுகம் கொடுத்தீங்க அப்படின்னா சுகம் அப்படிங்கிற கணக்கில் சேமிப்பாயிட்டே இருக்கும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.